சங்கீதம் ஒம்பது ரெண்டு சொல்கிறது, உன்னதமானவரே, உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். சாமுவேல் சொல்லும்போது, கர்த்தர் பலியை அல்ல கீழ்ப்படிதலையே விரும்புகிறார் என்றார். தாவீது தேவனை துதித்து பாடி தேவன் மேல் வைத்த விசுவாசத்தால் தேவன் அவரை ராஜாவாக உயர்த்தினார். பரலோகத்தில் தேவதூதர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஓயாமல் துதிப்பதாக வேதம் கூறுகிறது. தேவன் துதிக்கு பாத்திரர், துதிக்கப்படத்தக்கவரும் அவரே. ஆகையால் நாமும் துன்பமான வேளையிலும் தாவீதைப் போல தேவனை ஆராதிக்கவும் துதிக்கவும் தேவனுடைய நாமத்தை உயர்த்தவும் பழகிக்கொள்ள வேண்டும். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் நள்ளிரவில் தேவனை துதித்து பாடினார்கள். அவர்கள் சிறைச்சாலையை துதித்து பாடும்போது அது அதிர்ந்து சிறைச்சாலை தலைவனும் அவன் வீட்டாரும் அன்று இரவே ரட்சிக்கப்பட வழி ஏற்பட்டது. தேவனை துதிப்பது நம்முடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, நம்மை சுற்றிலும் உள்ளவர்களின் வாழ்க்கையையும் மாற்ற தேவன் நம் மூல நம் மூலமாய் விரும்புகிறார். இப்படிப்பட்ட தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.